Hi all friends, Beauty Care Academy Vasugimanivannan YouTube channel. நம்ம இன்னைக்கு பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு traditional makeup look. Traditional makeup look அப்படிங்கிறது லைக் எல்லாருமே வந்து பண்ணக்கூடிய ஒரு மேக்கப் தான். ஆனால் நம்ம எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்கமிங் மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இப்போ பண்ணிகிட்ருக்க மேக்கப் ஆர்டிஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நல்லாவே பண்ணுறாங்க, ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுறாங்க. ஆனால் காலையில் ட்ரெடிஷ்னல் மேக்கப் அப்படின்னு வரும்போது தான் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கான டிப்ஸோட ஒரு மேக்கப்பையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்னிங் அப்படின்னாலே ட்ரெடிஷ்னல் மேக்கப் அப்போ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, காலையில் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் டைமிங் வந்து காமனாக எல்லாருக்குமே கொஞ்சம் சீக்கிரம் ஏர்லி முகூர்த்தம் இருக்கும். சில பேருக்கு லேட் முகூர்த்தமே இருந்தால் கூட சரி, நம்ம என்ன தான் வந்து அந்த டைமிங் வந்து அவங்க கொடுத்துருந்தாலும் பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் எழுந்து தான் என்ன நலங்குன்னு ஒரு ஃபார்மாலிட்டி பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபார்மாலிட்டியில் தான் வந்து லேட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க பொண்ணை கொடுக்குற டைம் பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணுன்னா 6-7:30 முகூர்த்தம். 6-7:30 முகூர்த்தத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம அங்கே போயிடுவோம். நம்மளோட ஒர்க் அதுதான். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு 3-3.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம அங்கே போய் வெயிட் பண்ணுவோம். ஸோ அப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் போது நம்ம ஒரு 3:30க்கு அங்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து நம்ம வந்து பொண்ணை எழுப்புவோம். அம்மா டைம் ஆயிடுச்சுமா எழுந்துருமா அப்படிங்கிறதே நம்ம போயிட்டு தான் எழுப்புவோம் இல்லையா? It's very common, எல்லாருமே நம்ம பண்ணுறது காலையில் முகூர்த்தம் அப்போது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எழுந்து அவங்க அம்மாவை எழுப்பி, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்கள எழுப்பி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நலங்கு வச்சு அவங்கள வந்து சீக்கிரம் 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 நம்ம சைட்லேருந்து அவங்கள புல் பண்ணி அந்த ப்ரைடு வந்து அவங்க வீட்டு ஆளுங்களெல்லாம் சொல்லிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வெளியே வர எத்தனை மணிக்கு பண்ணுவாங்க? 6-7:30 முகூர்த்தவங்க. பொண்ணு குளிச்சுட்டு வெளியே வரும்போதே 5லேருந்து 5:15 ஆகிடும். இதுதான் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. 6-7:30 முகூர்த்தத்துக்கு பொண்ணு 5:45க்கெல்லாம் வேணும் அப்படின்னு ஐயர் வந்து கத்த ஆரம்பிச்சிருவார். ஸோ பொண்ணு குளிச்சுட்டு வெளியில் வர டைம் மேக்ஸிமம் சில பேர் 5 மணி, சில பேர் 5:15க்கு பண்ணவங்கலாம் கூட இருக்காங்க. நமக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் டைமிங்கில் நமக்கு மேக்கப் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் நம்ம எப்படி வந்து அந்த மேக்கப்பை ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக அதே சமயத்தில் ஒரு பர்ஃபெக்ஷனாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம ப்ளாகில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு மேக்கப் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக ஹாஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸில் எப்படி ஒரு மேக்கப், ஹேர்டூ, சாரீ எல்லாமே, வெறும் மேக்கப் மட்டும் கிடையாதுங்க.
எல்லாமே all together half an hour to 40 minutes. இதுதான் நம்மளோட டாஸ்க். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு மேக்கப் தான் நம்ம இன்றைக்கி காமிக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அதாவது பிரைடு குளிக்க போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேஸ் சிடிஎம் ப்ராசஸ்க்கு வேண்டியது எல்லா விஷயமும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு கன்சீலர்ஸ், ஃபவுண்டேஷன். ஏன்னா நம்ம வந்து ப்ரைடை இப்போ பார்த்துட்டோம். ஸோ we know அவங்களுக்கு எந்த மாதிரியான ஃபவுண்டேஷன் கலர் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். So liner, kajal, mascara, whatever it is, நம்ம வந்து நம்மளோட வேனிட்டிலேருந்து எடுக்கிற மாதிரி இல்லாமல் நம்ம எடுத்து ஆல்ரெடி டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கணும், ரெடியாக வச்சுருக்கணும். நமக்கு வந்து டைம் கிடையாது. ஃபாஸ்ட் அப்படின்னு கிளாக் ஸ்டார்ட் அப்படின்னு உடனேவே நம்ம வந்து வேக வேகமாக பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிடணும். அதே மாதிரி ஊசியில் நூல் கோத்து வைக்கிறது கூட நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஊசியில் நூல் கோத்து 1க்கு 2 ஊசியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடணும். ஏன்னா ஜடை தைக்க போகிறோம் இல்லையா, காலையில் முகூர்த்தம்னா நம்ம வந்து ஜடை தான் தைப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதையும் ப்ரிப்பேராக இருக்கணும். சௌரி, குஞ்சுலம், சாரீ வந்து ப்ரீ ஃப்ளீட்டிங் ஆல்ரெடி வந்து அவங்க சாரீ வந்து ஃபஸ்ட்டு சாரீ நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சாரியை நம்ம வந்து ப்ரீ ஃப்ளீட் பண்ணி ரெடியாக நம்ம வந்து வச்சுருக்கணும். கஸ்டமர் வராங்கன்னா உடனே will start, உடனே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு பக்காவாக நம்ம வந்து ப்ரீ பிளான்டாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு ஒர்க், சரிங்களா? ஓகே, நம்ம வந்து நம்ம கூட ஒரு ஹெல்ப்பர் ஒருத்தவங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவோம் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணணும்னா, அந்த மீன் டைம் அவங்க வந்து உட்காந்த உடனேவே அவங்களோட ஹேருக்கு ட்ரையர் போட ஸ்டார்ட் பண்ணிடணும். அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்களோட ஹேரை வந்து ட்ரையர் போட ஸ்டார்ட் பண்ணிட சொல்லிடணும். உங்களுக்கு வந்து இந்த ட்ரையரில் கேட்காது. ஸோ அதனால ஒரு பக்கம் அவங்க ட்ரையர் போடுறாங்க. நான் ஃபேஸில் வந்துட்டு அவங்களுக்கு சிடிஎம் ப்ராசஸில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 3 o'clock ஆகுது. நம்ம இப்போ வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் மீன் டைம் நான் நடுவில் நடுவில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், நான் பெருசாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. So will start the makeup. Makeup வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, ஸ்டார்டிங் வித் the cleansing. அவங்களோட ஃபேஸ் ஆல்ரெடி அவங்க இப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அவங்க ஃபேஸ் வந்து வாஷ்டாக தான் இருக்குது. இருந்தாலும் ஜஸ்ட் வந்து நான் வந்து வைப்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து நான் வைப்ஸ் வச்சு க்ளீனாக வைப் பண்ணிவிட்டேன். Again I'm starting with the toner. So steps of makeup உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்ம வந்து மேக்கப்புக்கு போயிடலாம், ஓகேங்களா?
ஸோ நம்ம வந்து அவங்க வந்து ட்ரையர் போட்டுட்டாங்க. ஸோ ட்ரையர் போட்டுட்டு நம்ம வந்து செக்ஷன் எடுத்து, அதாவது ஃப்ரண்ட் ஏரியாவில் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும், பின்னாடியெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. ஸோ அதனால் ஃப்ரண்ட் ஏரியா வரைக்கும் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து அவங்களே நம்ம வந்து கூட கூட்டிகிட்டு போயிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து நம்ம இந்த கிரிம்பிங் பண்ணுறதை சொல்லிக் கொடுக்கலாம். இந்த ஹேருக்கு ஆக்சுவலாக வந்து எனக்கு டைம் கொடுத்து அவங்க நான் பண்ணேன்னு சொன்னால் இவங்களுக்கு நான் கொஞ்சம் அயனிங் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். பட் இவங்களுக்கு அயனிங் பண்ண டைம் கிடையாது எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து டைரெக்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து கிரிம்பிங் வந்து கொடுக்குறேன். கிரிம்பிங் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா அயன் இதுலேயே நான் வந்து கொஞ்சம் அயன் பண்ணிவிட்டு, என்னதான் அவங்க வந்து பின்னாடி சைடில் அவங்க தான் நமக்கு பண்ணுறாங்கன்னா கூட அதுக்குமே வந்து டைம் இருக்காது. ஸோ அதனால் நான் என்னோடய கிரிம்பிங் மிஷின்லேயே ஒரு அயன் கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி கிரிம்ப் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஹேரை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ப்ராசஸை நமக்கு பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம கூட கூட்டிகிட்டு போயிருக்கோம் இல்லைங்களா, அவங்கள ஒரு சைடில் பண்ண சொல்லிடலாம். பண்ண சொல்லிவிட்டு நம்ம பாட்டு ஃபேஸ்க்கு வந்து பண்ணிகிட்ருக்கணும். ஸோ ஹேர் ப்ரிப்ரேஷனும் மஸ்ட்டுங்க. ஹேர் ப்ரிப்ரேஷன் இல்லாமல் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஹேர் ஸ்டைல் பண்ண முடியாது. என்ன தான் அவசரம் இருந்தாலும் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதனால் ஹேர் ப்ரிப்ரேஷன் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. சைட் பை சைட் நம்ம வந்து ஃபேஸ்க்கும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டேன். ஸோ டேரெக்டாக நான் கன்சீலர் எடுத்து ஃபுல் ஃபேஸ்க்கும் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். Because time இல்லை. ஸோ கையோட நான் வந்து செட்டிங் லூஸ் பவுடர் வச்சு நான் கன்சீலரை செட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த இதுதான். ஸோ இதை நம்ம வந்து விட்டுட்டோன்னா உங்களுக்கு மூவ் ஆகிடும் மேக்கப். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கிறேன். சில பேர் வந்து ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நான் இப்போ வந்து பவுடர் போட்டு நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டேரெக்டாக நான் இப்போ வந்து ஐ மேக்கப்லாம் போகல, because we have no time. So அதனால நான் டேரெக்டாக வந்து ஃபவுண்டேஷனுக்கு போகிறேன். Going to start. Fast ஃபாஸ்ட்டாக அந்த ஃபவுண்டேஷன் ப்ரஷில் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பியூட்டி பிளெண்டர் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து மேக்கப் வந்து நல்லா ஸ்டே ஆகும் அண்ட் க்ளோவும் கிடைக்கும். கண்டிப்பாக பியூட்டி பிளெண்டர் ஸ்கின்னோட நல்லா ஸ்டே ஆகும்.
ப்ரெஷ்ஷில் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பக்கம் ஹேர் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சைமல்டேனியஸாக நம்ம வந்து மேக்கப் வந்து போட்டுட்ருக்கோம். அண்ட் போடும்போதே நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் டக் டக் டக்குன்னு அப்படியே கழுத்துக்கும் சேர்த்து போட்டு பண்ணி நம்ம இந்த மாதிரி போட்டுட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாகிடும். ஸோ நான் ஃபவுண்டேஷன் முடிச்சுட்டு and directly I'm going to highlighter. அவங்க வந்து மேக்கப் இல்லை எனக்கு அந்த மாதிரி ரொம்ப வேண்டான்னா நீங்கள் வந்து ஹைலைட்டரை நீங்கள் அவாய்ட் பண்ண வந்து சின்னதாக இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் பிளெண்டிங் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து பிளெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வந்து பவுடர் வச்சு ஒரு செட்டிங் பவுடர் வச்சு நம்ம வந்து இதை வந்து செட் பண்ணுறோம். ஏன்னா நான் ஒன்றும் ஐ மேக்கப் நான் ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால் ஜஸ்ட் வந்து பேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து காலையில் முகூர்த்தம்க்கு பேக்கிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. உங்கள் மேக்கப் வந்து லாங் ஸ்டே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பேக்கிங் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். இன்னும் அவங்களோட ஹேரில் ஃபஸ்ட்டு ஒரு சைடு தான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க, இன்னொரு சைடு ரெடியே ஒன்றும் பண்ணலை. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம வந்து மேக்கப்பை ஆல்மோஸ்ட் ஒரு 50% ஆஃப் the makeup நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். சரி, ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஐப்ரோஸ். ஸோ I மேக்கப்புக்கு போயிடலாம். ஸோ ஐப்ரோஸை டக்குன்னு ஸோ நான் ஆல்ரெடி எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சதுனால நான் வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக என் கையில் எடுக்கிற மாதிரியே நான் எல்லாத்தையும் பக்கத்துலேயே நான் வச்சுருக்கேன். ஸோ I மேக்கப்பில் ப்ரோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு டைம் இருக்காது.
ஸோ ஐப்ரோஸ் வந்து டிஃபைன் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு வந்து டைம் கிடையாது. ஐ மேக்கப்பில் நம்ம வந்து கட் அண்ட் க்ரீஸ் ஏரியாவுக்கு போயிடலாம். So we have no time. Time இருந்தால் நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணுங்கள். பட் காலையிலலாம் அதுக்கெலாம் டைம் கிடையாது உட்காந்து டிஃபைன் பண்ணுறதுக்கு. ஸோ நான் டேரெக்டாக ஐப்ரோ முடித்த உடனேவே நான் கட் அண்ட் க்ரீஸ்க்கு போயிட்டேன். ஸோ ஒரு ப்ரௌன் ஷேட் எடுத்து நான் வந்து கட் அண்ட் க்ரீஸ் ஏரியாவை ஷேட் மட்டும் எடுத்தேன். அகெயின் ஒரு டார்க் ஷேட் எடுக்கிறேன். ஒரே நிமிஷம். ஸோ அவங்களுக்கு நான் இப்போ ஐபால்லாம் இது ஐப்ரோ போன்லாம் வந்து கன்சீல் பண்ண டைம் இல்லை. நான் டேரெக்டாக ஐ ஷேடோக்கு போயிட்டேன். ஸோ ஐபால்க்கு வந்துட்டு ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட் எடுத்து நான் வந்து கட் அண்ட் க்ரீஸ் ஏரியாவை நான் வந்து போட்டுட்ருக்கேன். அகெயின் க்ரீஸ் ஏரியாவுக்கு நான் வந்து ஒரு ஆரஞ்ச் ஷேட் எடுத்து ஸோ நம்ம வந்து லைட்டாக ஒரு கோல்டன் கலர், ஏன்னா நமக்கு வந்து இப்போல்லாம் எதுக்குமே டைம் கிடையாது. ஆல்மோஸ்ட் நான் அந்த ஆரஞ்ச் ஷேடை நான் உள்ள வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். ஸோ இன்னர் கார்னரில் நான் வந்து ஒரு கோல்டன் ஷேட் போட்டு ஐ மேக்கப்பை முடிக்கிறேன். இவ்வளோதாங்க நமக்கு வந்து டைம் இருக்கும். உங்களுக்கு டைம் வந்து இந்த ஐபாலெல்லாம் கன்சீல் பண்ணுறதுக்கெலாம் டைம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் மேக்ஸிமம் உங்களுக்கான டைமிங்கு. ஓகே, க்ளூ ட்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம ஃபாஸ்ட்டாக வந்துட்டு லிப்ஸ் முடிச்சிடலாம். ரஞ்சிஷ் நம்ம எப்பயுமே வந்துட்டு மேக்கப் முடித்த உடனே சாரீ கட்டிடுங்க. ஏன்னா வந்து டைம் இருக்காது, கூப்பிட்டாங்கன்னா இன் பிட்வீனில் நம்ம வந்து சாரீ கட்டுறதுக்குன்றது இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து சாரீ கட்டிடுங்க. கூடவே வந்துட்டு ஜுவல்ஸையும் மேக்கப் முடித்த உடனே சாரீ, சாரீ முடித்த உடனே ஜுவல்ஸு, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஃபாஸ்ட்டாக கூட உங்கள் ஹெல்ப்பர் இருந்தாங்கன்னா அவங்க வச்சு நீங்கள் வந்து இதை வந்து ஃபாஸ்ட்டாக போட்டுருங்க, போட்டு விட்டுருங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மேக்கப்பை நம்ம வந்து 45 மினிட்ஸில் முடிச்சிருக்கோங்க. இந்த ட்ரெடிஷ்னல் மேக்கப் நம்ம வந்து நான் போட்ட ஸ்டெப்பை நீங்கள் ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களாலையும் இந்த மேக்கப்பை ஒரு 45 மினிட்ஸில் ப்ரைடல் மேக்கப்பை நீங்களும் பண்ணலாம். ஸோ எல்லாமே பிளான்டாக பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு மேக்கப்புக்கு முன்னாடி எவ்ரி திங் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ப்ராடக்ட் வேணுமோ, உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை மட்டும் எடுத்து, அதாவது உங்களுக்கு தேவையானது மீன்ஸ் உங்களோட ப்ரைடுக்கு இன்னைக்கு என்ன ப்ரைடு பண்ண போகிறோமோ அந்த ப்ரைடுக்கு என்னென்ன ஷேட்ஸ் வேணுமோ அதை மட்டும் எடுத்து டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு ஹேருக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷனை ஃபாஸ்ட்டாக ஒரு சைடு அந்த ஒருத்தவங்க வந்து நீங்கள் இதுக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் தான் கூட்டிகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையர் போடுறதுக்கும் கிரிம்பிங் போடுறதுக்கு மட்டும் தெரிஞ்ச யாருன்னா ஒரு கேர்ள்ஸை மட்டும் கூட ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு போனால் போதும். நம்ம வந்து இதை ஃபாஸ்ட்டாக அவங்கள கூட வச்சுக்கிட்டு இந்த மேக்கப்பை டெஃபினட்டாக நீங்களும் பண்ணலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸை நான் கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.